அனுப்புங்க இது போட்டு. நெட் இல்லாமல்.
நெட்டு வேணும்.
ம்.
ரவுண்ட் நெக்கு தான் இந்த.
நெட் இல்லாமல் இது இரண்டு லைன் வேணுங்க.
லைன் அதெல்லாம் வேணாம்.
இன்னும் வேண்டாம்.
அது நக் அது ஓப்பன் பண்ண உங்களுக்கு தெரியும். இதை ப்ரெஸ் பண்ணிக்க முடியும்.
இல்லை, ஃபேப்ரிக் கொஞ்சம் அழுக்கு வரும்ல.
இது வந்து ரவுண்ட் நெக்கு தான்.
ரவுண்ட் அது யூனிட் தானே இது?
இது யூ.
ம், சரிங்க, ஓகே. அப்புறம் இது கையில் அதே மாதிரி ஸ்டைல் வேணும் ஜி.
சால்வே ஓப்பன் வந்து ஓப்பன் வேண்டியது இல்லை.
ம். இங்கே ஒரு லைன் வரும்போது வி வரும் கையில்.
ம். வி வருமா?
ஆ, சரி. நடுவில் ஒன்றும் வேண்டாம்.
ஒன்றும் வேணாம்.
சரி.
அது எதாவது பண்ணுறதா பண்ணிக்குவோம், மேனேஜ் பண்ணிக்குவோம்.
இல்லை, மேனேஜ் பண்ணிக்கிறேன் நான். இது எத்தனை கிராண்ட் ஆகும். Okay okay okay.
Neck, ஃப்ரண்ட்டு, ஸ்லீவ் வந்து இப்படி, இது வந்து we neck மாதிரி.
ம். ம்.
ஓகேவா?
சரிங்க, ஓகே.
இதுக்கு மாடல் நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன் நான்.
மாடல் அனுப்புங்க.
இது வந்து 2500, 2500.
இது ரெண்டுமே.
அது சேலை கிடையாது. கலர் கலராக எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க.
இது ஓப்பன் பண்ணி காட்டிக்கிறேன். பிளேனில் இருந்தால் ரொம்ப கிராண்டாக வரும். இல்லாட்டி காட்டணும் பார்க்கலாம். சரிங்க, ஓகே.
ஓகேவா?
சேம் அதே மாதிரி இதில் இருக்குது.
ஆ.
இது மட்டும் இது போட்டு அனுப்புங்க.
ஆ, அனுப்பிச்சி
இந்த மாதிரி இது கவர் இருக்கா?
ஆ, கவர். எனக்கு இது வந்து எனக்கு எப்போ கிடைக்கும்? எனக்கு நெக்ஸ்ட் வீக் புதன்கிழமை கிடைக்குமா? புதன்கிழமை.
கண்டிப்பாக கிடைக்கும்.
எனக்கு வந்து வெள்ளிக்கிழமை டெலிவரி.
கண்டிப்பாக.
டெலிவரி அது வந்து அறந்தாங்கி.
நான் எல்லாம் சீக்கிரம் சீக்கிரம் வேலை அவர் பையன்கிட்ட வேலை அவருக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு எல்லாம் சொல்லிட்டு நான் ரெடி பண்ணிட்டேன்.
ஆ.
சூப்பராக ஒர்க்கு போடுற அவர் நம்ம மாதிரி சேம் டு சேம்.
சரி சரி. ஆ.
அப்போ சொல்ல மாதிரி ரேட்டில் கொடுக்குறேன் அவர்.
ஆ.
அதனால் நான் தான் நம்ம எதுக்கு பர்சனலி ஆள் இருக்குது நீங்கள் மாதிரி.
நான் காலைல வந்திருப்பேன்.
நாங்கள் செஞ்சு
எம்ப்ராய்டிங் ஒரு 5 பீஸ் கொடுத்துருக்குறது.
ஆ.
அதுக்கு தான் வந்து
அவங்க கொடுத்தாச்சா?
அவங்க போகிற பாயிண்ட் போகணும்.
போயிட்டு ஒர்க்குக்கு நீங்கள் கஸ்டமர்கிட்ட அதிகமாக காசு வாங்கிக்கோ, நீங்கள் அங்கே கம்மி பண்ணாதீங்க. நான் நம்ம ரெகுலர் இருக்கா, அதனால் நான் கம்மி தான் ஆரி ஒர்க்காக.
அவன் அப்படி இல்லை பையா. நம்ம வந்து அப்படி இல்லை, நம்ம ரேட்டு கம்மியாக போட்டோம்னா கஸ்டமர் அதிகமாக வருவா.
அதிகமாக வருவாங்க. இது பீஸ் இருக்குல்ல, இது ஒர்க் மட்டும் 3500 இருக்கு.
நம்ம ஆ. ஆ.
நான் உங்களுக்கு எவ்வளோ 2500ல போட்டிருக்கேன். 1000 ரூபா மினிமம் நான் கம்மி போட்டுட்டு உங்களுக்கு வேலை செஞ்சு கொடுக்குறேன்.
ஆ. நம்ம வந்து அப்படி இல்லை, நம்ம கம்மியாக போட்டு கொடுத்தோம்னா கஸ்டமர் அதிகமாக இருப்பாங்க. அதிக கஸ்டமர் பார்த்து லாபம் கம்மியாக வச்சோம்னா, அதிக கஸ்டமர் பார்த்தோம்னா நமக்கு வேலை ரெகுலராக இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ம், ரூட்டிங்.
ஆ, ரெடிங்களே இருக்கும் நம்மளுக்கு. நம்ம அமௌண்ட் அதிகமாக வாங்கினோம்னா 5 ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு 2 ப்ளவுஸ் வரும். அப்போ உங்களுக்கு வேலை இருக்காது, எனக்கு வேலை இருக்காது.
ம். அது
அமௌண்ட் கம்மியாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து வேலை ரெகுலராக ரன்னிங்கில் இருக்கும்.
ஆனால் ஒர்க்கு நம்ம கிராண்ட் மெட்டீரியல் குவாலிட்டி எல்லாமே இருக்கும்.
ஆ.
இந்த டோர் இப்படி க்ளோஸ் பண்ணுங்க.
ஓகேவா?
எவ்வளோ ஆயிடுச்சு டோட்டலு?
மொத்தம் வந்து 100 ரூபா கம்மி, 8008 ரூபா சொன்னீங்க. 100 ரூபா கம்மியா?
100 ரூபா கம்மி 8000. ஆமாம், ஒரு 5400 இதுதான். இது 2500.
ம். அது வந்து 5500.
ஏழு, அஞ்சு ஐநூறு, ஏழு 400 தான்.
5200. 5200. 700.
400 தானே? அஞ்சு 400.
அது வந்து 5400 சொன்னீங்க.
ஆ.
இது 2500 எவ்வளோ ஆச்சுங்க?
ஏழு ஐந்து
800, 900மா?
எவ்வளோ இருக்கும்? 2, 3, 4, 5, 6.
ஓகேவா?
ஓகே.
சரி சரி, நான் முடிச்சுட்டு கூப்பிட வந்துடுறேன் நான். ஓகேவா?
இது முடிச்சுட்டு கூப்பிட்றேன்.
ஆ.
நான் மண்டே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு 2 நாளில் புதன்கிழமை வேணும் உங்களுக்கு கையில், சரிங்க?
ஆ, புதன்கிழமை கைக்கு வேணும். ஆ.
சரிங்க.
ஆ சரி.
ஓகே, ரொம்ப நன்றி.
ஆ சரி.
ஆ.
உங்கள் செல்லு நேற்று வந்துச்சு. வந்து ஒன்றும் ஒரு கீழே பூரா உடஞ்சி டச் பூரா போச்சு.
நேற்று வந்து என்ன ஆயிடுச்சு செல்லாம்?
வேறு டச்சு மாற்றுச்சு. இப்போ ஸ்க்ரீன் வேறு மாதிரி இருக்குது.
கரெக்டாக இருக்கு நம்ம.
இது சரியில்லை. வேறு செல்லு தான் மாற்றுது. அப்பப்போ ஒர்க் ஆக மாட்டேங்குது.
அங்கே கேலரியில் கொடுக்க வேண்டியதுதானே?
இல்லை, வேறு செல்லு மாற்றணும். இது வாங்கி ஒரு 6-7 வருஷம் ஆச்சு.
இங்கே கேலரி அப்படிங்களா?
V7 வந்தப்போ எடுத்தது, நியூ மாடலில். 7 வருஷம் ஆச்சு.
இப்போ நீங்கள் ஐஃபோன் யூஸ் பண்ணணும் ஒர்க்கு பற்றி.
அதனால் ஆமாங்க.
நாங்கள் யூடியூப் டேப் ஒர்க்கு கண்டிப்பாக வேணும்.
இல்லை, டேப் வாங்கிக்கலான்ட்டு இருக்கேன். டேப்.
இப்போ ஊர் போகிறேன்னா டேப் வாங்கணும்.
ஆ.
ஒரு லேப்டாப்பு ஒரு டேப் ரெண்டுமே வேணும் எனக்கு ஒர்க்கில்.
ம். ம்.
நான் யூடியூப்பில் போடுற டிசைன் குவாலிட்டியில் தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் கிராண்டு பிக்சர் வரும்னா எல்லாம் பார்க்க முடியும்.
ஆ ஆ.
நான் இப்போ போயிட்டு வாங்கிட்டேன்.
சரிங்க. ஆ.
ஆ சரிங்க. பார்த்தாச்சா? சரிங்க, ஓகே, பாய். பாய் இல்லை, மறுபடியும் நான் உங்களுக்கு காட்டுறேன் வேறு ஸ்டோரி. வேறு ஸ்டோரியில் நம்ம இதுதான் எல்லா கஸ்டமர் வருவாங்க, போயிடுவாங்க, பேசிடுவாங்க, எல்லாமே தனியாக தனியாக. எப்போவுமே கணக்கு எனக்கு கொஞ்சம் சரியில்லை. எப்போவுமே கணக்கு நம்ம கணக்கு எப்படி தெரியுமா, நம்ம மறந்துடுவேன் நான். அது இன்னைக்கு என்ன கொடுக்கணும், நாளைக்கு என்ன வாங்கணும், எனக்கு அதனால் கடன் வைக்க மாட்டேங்கிறேன் நான். அது எப்போவுமே கணக்கு இருக்குன்னா கரெக்டாக போட்டுட்டு டக்குன்னு கொடுக்குறேன்னா எல்லாருக்கும் யாகம் இருக்கும். இல்லைங்கன்னா நான் மறந்துடுவேன். இவர் ஆள் நல்லா சூப்பராக கேரக்டர் இருக்குது. நம்ம எல்லா கஸ்டமரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறத, ஆனால் ரொம்ப சப்போர்ட் பண்ணிடுறேன் எனக்கு கஸ்டமர். ஆனால் எனக்கு தேவை மாதிரி ஏதாவது இருக்குது ஒர்க்கு காசு எப்போவுமே ஃபுல் வருஷம் எனக்கு கொடுக்குற. ஆனால் 10 கஸ்டமர் நான் முதல் சொன்னேன்ல, ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் எனக்கு 100 பேரை வேண்டாம், ஒரு 10 பேர் இருக்குது கரெக்டான இருக்குது, நம்ம 10 பேர் போதும். புரியுதுங்களா? இது நம்ம சின்ன பிளாக்கு. இப்போ நெக்ஸ்ட் பிளாக் பார்த்துக்கோங்க. ரொம்ப நன்றி, பாய்.